தொழிலாளர் இல்லைன்னா இந்த வளர்ச்சியை நம்ம பார்த்துருக்க முடியாது. அதனால தான் இந்த நம்ம தமிழ்நாட்டுக்கு வர தொழில் முதலீட்டாளர்கள் எல்லாமே முதல்ல இங்கே வரத்துக்கான காரணமே இங்கே இருக்கிற தொழிலாளர்களோட அந்த திறன் தான். அதனால தான் தொடர்ந்து நான் சொல்லிட்டு வரேன், இது வந்து திறன் தலைநகரம் தமிழ்நாடு. அந்த திறன் தலைநகரமாக தமிழ்நாட்டை மாற்றியவர், மாற்றிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்து குறிப்பாக பெரியார், அண்ணா, கலைஞர் எல்லாரும் படிக்க வைத்ததனால் இப்பொழுதும் நமது முதலமைச்சர் மாண்புமிகு திராவிட நாயகன் கழகத் தலைவர் அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் படிப்புக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுத்து அதன் மூலம் திறன்களை வளர்த்தெடுத்து ஏற்கனவே இருக்கிற திறனை அப்ஸ்கில் பண்ணி அது இன்னும் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு அவர்களை உயர்த்தி நவீன யுகத்தில் வரும் தொழில் வளர்ச்சிக்கு ஏற்ப நமது தொழிலாளர்களை வளர்த்தெடுத்த ஒரு ம மிகப்பெரிய திராவிட இயக்கத்தை சார்ந்தவனாக எனக்கு தொழிலாளர்கள் மீது என்றுமே அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பும் அந்த மரியாதையும், அதே போல் அவர்களால் தான் தமிழ்நாடு இன்று இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்று நான் மட்டுமல்ல, முதலமைச்சர் அவர்கள் இன்று காலை கூட மிக அற்புதமாக அதை எடுத்துரைத்தார். எனவே தமிழ் தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு உயர்த்தியதற்கு காரணம் இது போன்ற நம்ம நம்ம தொழிலாளர்களின் உழைப்பு தான் என்பதில் சந்தேகமே இல்லை.
இப்போ ஏஐ தொழில்நுட்பம் தமிழகத்தில் வருது. இது வந்து தொழிலாளர்கள் எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனையாக வரும்னு நினைக்கிறீங்களா? மேன் பவருக்கு வந்து அது எப்படி
அதுதான் நீங்கள் இப்போது நம்ம தமிழ்நாடு எப்பவுமே வந்து அடுத்த கட்ட அடுத்த கட்டமாக வர தொழில்களில் நம் பிள்ளைகளை நம்ம அடுத்த தலைமுறையில் அதுக்கேற்ப டேலண்ட்டை வந்து ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
தொழில்நுட்பத்தை?
அதனால தான் நம்மளுக்கு என்ன டிஸ்ரப்ஷன், அதாவது ஏஐ டிஸ்ரப்ஷன் சொல்கிறாங்க, ஏஐ வரனால எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு இழந்துடணும். எப்படி வந்தாலும் என்ன அடுத்த கட்டமாக என்ன வளர்ச்சி வந்தாலும் அதற்கேற்ப நம்ம பிள்ளைகளை வளர்த்து எடுத்துக்கொண்டே போவோம். அதனால தான் மற்ற மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இதான் வித்தியாசம். We are always future ready. எதிர்காலத்திற்கு நம் தலைமுறையில் இன்றைய தலைமுறையில் அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு என்னெல்லாம் தேவையோ அதற்கேற்ப இன்று நம்ம துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அடியில் அந்த நான் முதல்வன் என்ற ஒரு பிரம்மாண்டமான திட்டம் இருக்கிறது. அதன் மூலம் என்ன பண்ணுறோம், இதான் பண்ணுறோம். நீங்கள் சொல்கிற இந்த மாதிரி இனிமேல் எதிர்வரும் காலத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சியில் தொழில்கள் வரும், தொழிலாளர்களுக்கு வேலை வருமா அப்படின்ற அந்த ப பயம் இல்லை, அந்த பயத்தை நீக்கிறது தான் அந்த நான் முதல்வன் மூலமாக நாம் செய்கிற ஒரு வேலை. அதனால தான் எவ்வளவு உயர்தர வேலைவாய்ப்புகள் வந்தாலும் அதற்கேற்ப நம்ம ப பிள்ளைகளை வளர்த்து எடுத்துக்கொண்டே போவோம். அதே போல் அனைத்து தரப்பு மக்களும், குறிப்பாக பெண்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குறதுக்காக தான் பல பகுதியில் தமிழ்நாட்டில் பல பகுதிகளுக்கு வந்து இந்த நான் லெதர் ஃபுட்வேர் சொல்கிறோம் இல்லையா, கா தோல் அல்லாத காலணிகள் மூலயமா இன்றைக்கு வந்து அதுலேயும் நம்பர் ஒன்னாக திகழுது தமிழ்நாடு. ஸோ எது வருது அடுத்துன்னு பார்த்து நம்ம ஆளுங்களுக்கு என்ன மாதிரியான வேலைகள் கொடுத்தா சரியாக அவங்களால செய்ய முடியும், அது மூலம் அவங்களுக்கு எப்படி நல்ல வளர்ச்சியை கொடுக்க முடியும்லாம் சிந்தித்து செயல்படும் மாபெரும் முதலமைச்சர் நமது திராவிட நாயகன் அவர்கள்.